கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் யோசுவா ஒன்று பதினொன்று நீங்கள் பாளையத்தை உருவ நடந்து போய் ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள் உங்கள் தேவனாகிய கற்ற உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தை நீங்கள் கொள்ளும்படி இன்னும் மூன்று நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னார் ஒரு ஆயத்தத்தை குறித்த அறிவிப்பை யோசுவா அங்கு ஜனங்களுக்கு கொடுக்கின்றான் போஜன பதார்த்தங்களை ஆயத்தப்படுத்துங்கள் சுதந்திரிக்க அதிகரிக்கும்படி உங்களுடைய சகல சிந்தைகளையும் ஒருமுகப்படுத்துங்கள் மூன்று நாளைக்குள்ளே ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது தாண்ட முடியாத யோர்தானை தாண்ட போகிறீர்கள் சவால் விட்ட யோர்தானை தாண்ட போகிறீர்கள் உங்களுக்கு மிகவும் தடையாய் நின்ற யோர்தானை நீங்கள் தாண்ட போகிறீர்கள் என்று நற்செய்தியை சொல்லுகின்றான் இந்த காலை வேளையிலே சில தடைகளுக்கு முன்பதாய் நின்று கொண்டிருக்கிறீர்களா ஆயத்தப்படுங்கள் ஆவியனவர் உங்களை உந்திக் கொண்டிருக்கிறார் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை மோசம் போக்குகிற உங்களை வழிவிடாமல் தடுத்து நிற்கிற உங்களுக்கு யோர்தானை கடந்து நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகின்றார் உலர்ந்த தரை உங்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது உன்னதமான தேவனுடைய வாக்கு தத்துவத்தை இந்த காலை வேளையிலே பெற்றுக் கொள்ளுங்கள் ஜபிப்போம் அருலோகத்தின் பிதாவே யோர்தான் முன்பதாய் நின்று பயத்தோடும் வேதனையோடும் கலங்குகிற மக்களை இப்பொழுது ஆறுதல் படுத்தும் சீக்கிரமாய் இவர்களுக்கு யோர்தான் திறக்கப்பட போகிறது யோசுவா சொன்னது போல மூன்று நாளைக்குள்ளே யோர்தானை கடந்து போவீர்கள் அது போலவே வசனம் கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில என்ன தடை இருந்தாலும் மூன்று நாளைக்குள்ளே உடைய வேண்டுமென்று அடியார்கள் ஒருமித்து பிரார்த்தனை செய்கின்றோம் ஜபத்தை கேட்டது காய் ஸ்தோத்ரம் ஆமேன்